கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று அதிகாலையில் கர்த்தர் அவருடைய சமூகத்தில் கூட்டி சேர்த்திருக்கிறார். அவருடைய நாமம் மகிமை உண்டாகட்டும். இன்று நாம் தியானிக்க வேண்டிய சங்கீதம், வாசித்து தியானிக்க வேண்டிய சங்கீதம் நாற்பத்தி நான்காவது சங்கீதம். வாசிப்போம்.
தேவனே, எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள். அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். தேவரீர் உம்முடைய கையினாலே ஜாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பாவம் பண்ணி பரவ பண்ணினீர். அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேச தேசத்தை கட்டிக்கொள்வதில்லை. அவர்கள் புயமும் அவர்களை இரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை இரட்சித்தது. தேவனே, நீர் என் ராஜா, யாக்கோபுக்கு இரட்சிப்பை கட்டளையிடும். உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழத்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் விரோமா விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினால் மிதிப்போம். என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை இரட்சிப்பதில்லை. நீரே எங்கள் சத்துருக்களினின்று எங்களை இரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம். நீர் எங்களை தள்ளிவிட்டு நாண பண்ணுகிறீர், எங்கள் சேனைகளுடனே செல்லாதிருக்கிறீர். சத்ருவுக்கு நாங்கள் இடைந்து பின்னிட்டு திரும்ப திரும்பி போக பண்ணுகிறீர். எங்கள் பகைஞர் தங்களுக்கென்று எங்களை கொள்ளையிடுகிறார்கள். நீர் எங்களை ஆடுகளைப் போல இரையாக ஒப்பு கொடுத்து ஜாதிகளுக்குள்ளே எங்களை சிதற சிதறடிக்கிறீர். நீர் உம்முடைய ஜனங்களை இலவசமாக விற்கிறீர், அவர்கள் கிரயத்தினால் உமக்கு லாபமில்லையே. எங்கள் அயலாருக்கு எங்களை நிந்தையாகவும் எங்கள் சுற்றுப்புறத்தாருக்கு பரியாசமும் சக் சக்கந்தமாகவும் வைக்கிறீர். நாங்கள் ஜாதிகளுக்குள்ளே பழமொழியாகவும் இருக்கவும் ஜனங்கள் எங்களை குறித்து தலை துலுக்கவும் செய்கிறீர். நிந்தித்து தூசிக்கிறவனுடைய சத்தத்தின் நிமித்தமும் சத்ருவின் நிமித்தமும் பழி வாங்குகிறவர்களின் நிமித்தமும் என் லச்சை நித்தம் எனக்கு முன்பாக இருக்கிறது. என் முகத்தின் வெட்கம் என்னை மூடுகிறது. இவைகளெல்லாம் எங்கள் மேல் வந்திருக்கும் உம்மை ந வங்கி வந்திருந்தும் உம்மை நாங்கள் மறக்கவும் இல்லை, உம்முடைய உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணவும் இல்லை. நீர் எங்களை வலு சர்ப்பங்களுள்ள இடத்திலே நொறுக்கி மரண இருளினாலே எங்களை மூடியிருந்தும் எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை. நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை மறந்து அந்நிய தேவனை நோக்கி கையெடுத்திருந்தோமானால் தேவன் அதை ஆராய்ந்து விசாரியாதிருப்பாரோ? இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறாரே. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படுகிறோம், ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம். ஆண்டவரே, விழித்து கொள்ளும். ஏன் நித்திரை பண்ணுகிறீர்? எழுந்தருளும், எங்களை என்றைக்கும் தள்ளிவிடாதிரும். ஏன் உம்முடைய முகத்தை மறைத்து எங்கள் சிறுமையும் சிறுமையையும் எங்கள் நெருக்கத்தையும் மறந்து விடுகிறீர்? எங்கள் ஆத்துமா புழுதி மட்டும் தாழ்ந்திருக்கிறது, எங்கள் வயிறு தரையோடு ஒட்டி இருக்கிறது. எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் எங்களை மீட்டுவிடும். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. இன்று நாம் இதில் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய வேத வசனம் நாற்பத்தி நான்காவது சங்கீதம் மூன்றாவது வசனம். அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்வதில் கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாக இருந்தபடியால் உம்முடைய வலதுகரமும் உமது புயமும் அவர்கள் முகத்தின் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. சங்கீதக்காரன் இஸ்ரவேல் ஜனங்களுடைய ரட்சிப்பை பற்றி சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் செய்த ரட்சிப்பை நாம் நினைவு கூறணும். சில நேரங்களில் நாம் சொல்லுவோம், என்னுடைய பலத்தினால் நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் அதிகமாக ஜெபம் ஜெபம் ஜெபிச்சதுனால என் மகன் ரட்சிக்கப்பட்டான், என்னுடைய முழங்கால்னால என் மகன் ரட்சிக்கப்பட்டான், என் மகா ரட்சிக்கப்பட்டான், என் வீட்டுக்காரங்க ரட்சிக்கப்பட்டாங்க சொல்லுவாங்க. அது ஒரு பாயிண்ட் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் எந்த மனுஷனும் கிறிஸ்துவனிடத்தில் வர முடியாது. அதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அநேகர் சொல்லுவாங்க, என்ன சொல்கிறாங்க? அதனால தான் அவர் சொல்லி காமிக்கிறார். அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவும் இல்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. இஸ்ரேல் ஜனங்கள் யுத்தத்தில் பயங்கரமான வீரர்கள். மோசே தெரியும், மோசே இஸ்ரேல் ஜனங்களில் ஒருவன், பயங்கரமான பலசாலியாகிய பெலிஸ்தனை வெட்டி ஒரே ஒரே அடியை அடித்து கொன்று புதைச்சிட்டார். பாருங்க, எவ்வளோ பெரிய தர்மசாலி. அப்போ அவ்வளோ ஒரு பெரிய தர்மசாலி கூட்டம் அடித்து போட்டு பட்டயத்தினால எகிப்தியரை கொன்று போட்டு எகிப்தை விட்டு வெளியில் வந்திருக்கலாம். ஆனால் வரலை. அப்படி வந்திருப்பாங்கன்னா ஆண்டவர் கடவுளை இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் தேவன் என்ன செய்தார்னா, மோசே அந்த எகிப்தியனை கொலை பண்ணி புதைச்சது. இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஒரு பிரிவினை உண்டாயிடுச்சு. இஸ்ரவேல் ரெண்டு நா ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மோசே அவர்கள் மத்தியில் நின்று சமாதானப்படுத்தி பேசிகிட்டு இருக்கும்போது அதில் ஒருத்தன் சொல்கிறான், அந்த எகிப்தியனை கொன்னது போல் என்னை கொல்லலான்னு பார்க்குறியா? அவன் என்ன அர்த்தம்? ஜனங்களுக்குள்ள பிரிவினை உண்டாயிடுச்சு. இஸ்ரேல் ஜனங்களுக்குள்ள ரெண்டு மனமாக இருக்கிறாங்க. அப்போ இவனே நம்மளை போட்டு கொடுத்துருவான் அப்படின்ட்டு என்ன செய்கிறார் மோசே? அந்த எகிப்து தேசத்தை விட்டு ஓடுறார், வனாந்தரம் நோக்கி ஓடுறார். இது தேவனுடைய பிளான். பட்டயத்தாலும் பலத்தாலும் புத்தியாலும் மேற்கொள்ளலாம் என்று தான் மோசே நினச்சிருந்தார். ஆனால் தேவனுடைய திட்டம் அப்படி இல்லை. அவருடைய பயத்தினால, அவருடைய வல்லமையினால், அவருடைய முகத்தின் பிரகாசத்தினால ஜனங்களை வெளியே கொண்டு வரணும். அந்த ஒரு திட்டத்தினால தான் மோசே தன்னுடைய பலத்தை எல்லாம் வனாந்தரத்தில் செலவழிப்பதற்காக வனாந்தரத்தில் நாற்பது வருஷம் இருக்க கட்டளையிட்டார். அவனுடைய படிப்பு எல்லாம் போச்சு, அவனோட திறமை எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. நல்லா படித்து நல்லா அவங்களுடைய பாசை நல்லா பேசுகிற ஒரு எகிப்திய மொழியில் நல்லா பேசுகிற ஒரு மனுஷனாக இருந்த மனுஷன் இப்பொழுது என்ன பேசுகிறார், என்ன சொல்கிறாரு? நான் திக்கு வாயனாக இருக்கிறேன், எனக்கு அந்த பாசை பேச முடியாது, ஜனங்களோட என்னால் பேச முடியாது, வேறு யாரையாவது அனுப்புவோன்னு சொல்கிறார். நான் புரிஞ்சுக்க நினைக்கிறேன், நான் சொல்கிற பாசை புரிஞ்சுக்க நினைக்கிறேன். இப்போ இஸ்ரேல் ஜனங்களை எகிப்து எகிப்தின் ஜனங்கள் கையிலுடைய பொல்லாத ஜனங்களுடைய கையிலிருந்து கொண்டு வந்தது யாருன்னா, ஜனங்கள் கொண்டு வரல, மோசே கொண்டு வரல, தேவனுடைய வல்லமையான கரம் அவர்களை வழி நடத்தினது, கொண்டு வந்தது, ரட்சித்தது என்று சொல்லலாம். அதான் சங்கீதக்காரன் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையோட சில நேரங்கள் நம்ம நாமே நம்மை நாமே பெருமை பாராட்டுவோம். அந்த பெருமை பாராட்டல் இருக்கக்கூடாது என்றுதான் சங்கீதக்காரன் நமக்கு இந்த காலை நேரத்தில் நமக்கு நினைவு போட்டுகிறார். கர்த்தர் நல்லவருங்க. நாம் ஒருபோதும் பெருமை பாராட்டக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ ரட்சிப்பு நம்ம மூலம் எத்தனையோ பேர் ரட்சித்திருக்கலாம், நம்ம மூலம் ஆண்டவர் எத்தனையோ பேர் ரட்சிப்புகள் வழி நடத்திருக்கலாம். எல்லாம் அவருடைய கரம்தான். அவர் இறக்கம் பாராட்டா ஒன்றும் இல்லை. நம்முடைய ஜெபம் எல்லாம் ஜீரோ, நம்முடைய முயற்சியெல்லாம் ஜீரோ, ஒன்றுமே இல்லைங்க. எல்லாம் ஏசப்பாவுடைய கரத்தில் தான் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிடணும். நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. இதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் நன்றி உள்ள இதயத்தோடு ஆண்டோடைய நாமத்தை மயப்படுத்துகிறவர்களாக இருக்கணும். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவையும் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். அப்பா, நீ நல்லவர், நேற்று மீண்டும் மீண்டும் மாறாத தேவனப்பா. எங்களோடு பேசிய வார்த்தைகளுக்காக நன்றி. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தாங்கள் பெருமை பாராட்டாதபடி இருக்கும்படியாகவே மோசே நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் இருக்க வைத்து தன்னுடைய வாய் பாசையெல்லாம் மறந்து தன்னுடைய திறமையெல்லாம் இழந்து வயதான பிறகு அழைத்து உம்முடைய வல்லமையினால் மீட்டு கொண்டு கொண்டு வரும்படியாக மோசேயினுடைய வாழ்க்கையில் அப்படி செய்தீங்கப்பா. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே சோத்திரம், மோசே தன்னுடைய பலத்தினால் கொண்டு வரலை, உம்முடைய பயத்தினால் உம்முடைய வல்லமையினால் உம்முடைய முகத்தின் பிரகாசத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை பா எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்தீர் என்று நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம். அதே போல் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த ரட்சிப்பு கூட எங்களுடைய திறமையினால் அல்ல, எங்களுடைய ஞானத்தினால் அல்ல, எங்களுடைய ஜெபத்தினால் ஒன்றும் இல்லைப்பா. எல்லாம் உம்முடைய ஈவு, உம்முடைய கிருபை. உம்முடைய கிருபை இல்லைன்னா ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. உம்முடைய ஜெபத்தினால் யாரும் ரட்சிக்கப்படலை, எங்களுடைய திறமையினால் யாரும் ரட்சிக்கப்படலைப்பா. எல்லாம் உம்முடைய கிருபைப்பா. உம்முடைய கிருபையினால் ஒரு கூட்டம் ஆத்துமாவில் ரட்சிக்க ரட்சிப்புக்குள் வழி நடத்தினோம். உம்முடைய கிருபையினால் ஒரு கூட்டம் வாலிபர்கள் ஊழியத்துக்காக ஆயத்தப்படுத்தினோம் என்று சொல்லத்தக்கதாக ஆண்டவரே எங்களுக்கு எங்களுக்குள் நல்ல ஞானத்தை தந்து வழி நடத்துவீராக.
இந்த பிரச்சனைகளோடு கூட இருக்கட்டும். பயங்கள் நாங்கள் நாம் மேன்மை பாராட்டாதபடி உம்மை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்ட எங்கள் ஞானத்தை தந்தரலும், தெளிந்த புத்தி தந்தரலும், தாழ்மையுள்ளவர்களாக நடந்து கொள்ள கிருபதாரும் ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் எல்லாருடைய பிரயாணங்களும் கூட இருந்து வழி நடத்தி பாதுகாத்துக்கொள்ளும். எல்லா ஆபத்து விபத்துகளும் விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும். எல்லா குடும்பங்களும் தெய்வீக சமாதானம், தெய்வீக சுகம் ஆளுகை செய்யட்டும். பலவீனங்கள் எல்லாம் மாற்றி போடும். நல்ல சுகத்தை கட்டளையிடுவீராக. ஒவ்வொரு குடும்பங்களும் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. நாம் மேம்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.